அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது தைப்பூசம் வழிபாட்டு முறையினை பற்றி பார்க்கப் போகிறோம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானின் முக்கிய விழாக்களில் ஒன்று. இந்த நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், murugan ஐ எப்படி வழிபட வேண்டும் என்பதைப் பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். முருக வழிபாடு வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத் தரக்கூடியது. நாம் நினைத்ததை நிறைவேற்றித் தரும் கருணைக் கடலாக முருகப்பெருமான் விளங்குகிறார். நம்முடைய பிறவிப் பயனை தீர்க்கவும் துன்பங்களைப் போக்கவும் முருக வழிபாடு உதவுகிறது. அந்த வகையில் முருகப்பெருமானை வழிபட உகந்த முக்கிய விழாக்களில் ஒன்றாக தைப்பூசம் திகழ்கிறது. இந்த நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், murugan ஐ எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இப்போது விரிவாகத் தெரிந்து கொள்ளலாம். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து காவடி எடுத்து வழிபடுவது விசேஷம். வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு அலங்காரம் செய்து பால் நைவேத்தியம் செய்து பாயாசம் போன்ற இனிப்பு பதார்த்தங்கள் வைத்து வழிபடலாம். காலையில் எழுந்து குளித்த பின்னர் சிவப்பு நிற ஆடை உடுத்தி வழிபாட்டினை தொடங்க வேண்டும். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருவதால் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்வது மிகவும் விசேஷம். வழிபாட்டின் போது திருப்புகழ், கந்தரலங்காரம், கந்தரனுபூதி போன்ற பதிகங்களை பாராயணம் செய்யலாம். வீட்டில் முருகர் விக்கிரகம் இல்லாதவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். தைப்பூசத்தன்று அன்னதானம் செய்வது இன்னும் அதிக சிறப்பினை தரும். தைப்பூச விரதத்தை பொறுத்தவரை பாதயாத்திரை செல்பவர்கள் 30 அல்லது 48 நாட்கள் விரதமிருப்பார்கள். மற்றவர்கள் தைப்பூசத்தன்று ஒரு நாள் மட்டும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு மாலையில் அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பின்னர் உணவு உண்ணலாம். குழந்தை பேறு வேண்டுபவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோய் நீங்க விரும்புபவர்கள் என அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் உணவு உட்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. பூச நட்சத்திரம் வரும் 10ஆம் தேதி மாலை 7:13 மணிக்கு தொடங்கி 11ஆம் தேதி மாலை 7 மணி வரை உள்ளது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்திருக்கும் நேரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச விரதத்தினை மேற்கொள்பவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். குழந்தை பாக்கியம், சொத்து சுகம் உள்ளிட்ட சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.